ஆவி பிடிப்பதால் என்னென்ன நன்மைகள் உருவாகும் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், வெள்ளை புள்ளிகளும் விரைவில் நீங்கிடும். அதற்கு ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை ஆவி பிடித்து பின் தேய்த்தால் மூக்கில் காணப்படும் வெள்ளையானவை சீக்கிரம் வந்துவிடும். மேலும் அவை எளிதில் வருவதோடு கரும்புள்ளிகள் வேரோடு வந்துவிடும். அவை எளிதில் உருவாவதை தவிர்த்துவிடும். தலையில் நீர் கோர்த்திருந்தால் அந்த நீர் விலக இந்த ஆவி பிடித்தல் மிகவும் நல்லது. தலைவலி வருவது நிறைய பேருக்கு தெரியும். இது தலையில் நீர் சேர்வதால் வரக்கூடிய ஒன்றாகும். இதற்கும் ஆவி பிடித்தால் மிகவும் நல்லது. இந்த எளிய முறையை பயன்படுத்தி இத்தனை பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடலாம். இந்த நிவாரணத்தை நீங்கள் தெரிந்து கொண்டாற்போல் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து விடுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்துவிட்டால் இது போன்ற நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.